சார், நம்ம முதலமைச்சர் stalin அவர்களுக்கு உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருக்காரு. பட் ஸ்டில் அதை சுற்றி நிறைய விமர்சனங்களும் இருக்கு. ஏன் அவர் மட்டும் இந்த ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க? அவர் ஏன் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகக்கூடாது?
முதல்ல ஒருத்தவங்க உடல்நிலை சரியில்லைன்னா அவங்கள கிண்டல் கேலி கிரிட்டிசிசம் பண்ணுறது ஒரு கேவலமான மலிவு அரசியல். ஏன்னா அவர் வந்து இடையில பேண்ட்டு போட்டார்.
ஆமா.
உடனே பேண்ட்டுக்குள்ளே வந்து பேண்ட்டு எதுக்காக போடுறாரு, கை இப்படி ஆடுது, அதனால கையை பேண்ட்டுக்குள்ளே விட்டுக்கிறதுக்கான விமர்சனம் பண்ணாங்க எதிர்கட்சி. அதை இடையில ஒரு விமர்சனம் பண்ணாங்க, கை நடுக்குதுங்கிறது, வளர்றாருங்கிறது, இதெல்லாம் வந்து ஒரு மலிவான அரசியல். நாங்கள் இப்போ நம்ம பேசுகிறோமே, உடம்பு சரியில்லை மருத்துவமனையில் சேர்ந்திருக்காரு, ஏன் அரசு மருத்துவமனையில் சேரவில்லை? நல்ல கொஸ்டின், அதுக்கு நான் பதில் சொல்கிறேன். ஒரு முதலமைச்சர் தங்கிட்டா புரோட்டோகாலுக்குள்ள வந்துடும் அந்த ஹாஸ்பிட்டல் என்டையராக டேக் ஓவர் பண்ணுவாங்க. சுற்றி முற்றியும் இங்கே ஹாஸ்பிட்டலில் அந்த மாடி அந்த மாடி அந்த மாடி அந்த மாடி எல்லா இடத்துலையும் போலீஸ் பாட்டிடுவாங்க. இந்த கூலிங் கிளாஸு எதனால கமாண்டோஸ் போட்டிருக்காங்க, என் கண்ணு உங்களுக்கு தெரியல எதனாலன்னு கேட்டேன். ஒரு கமாண்டோட்ட கேட்டேன், நின்று எதனாலங்க சொல்லுங்க, நான் சொல்லக்கூடாது அப்படின்னாரு. சும்மா தெரிஞ்சுக்கிட்டு தான் கேட்குறேன், நான் ஒன்றும் வெளியே சொல்லுங்க அப்படின்னாரு. அப்போ அந்த ஃப்ளோரில் மற்றவங்க பேஷண்ட்ஸ் பாதிப்பாங்களா பாதிக்க மாட்டாங்களா?
கண்டிப்பா சார்.
பாதிப்பாங்க. ஆனால் இதே தனியார் மண்டில் என்டையர் டிஃப்ரெண்ட்டு. அந்த ஃப்ளோர் ஃபுல்லாக பிளாக் பண்ணாலும் அதுக்கான வாடகை வாங்கிப்பாங்க. ஒன்றும் இல்லை, கட்சி தலைவருக்கு எக்ஸ் பிரிவு பாதுகாப்பு ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுக்குறாங்க. மலைக்கு மலை என்ன பண்ணிட்டார் பாவம், அவரே போலீஸ் ஆஃபீஸரு. இன்னும் ஒருத்தர் கட்சியை ஆரம்பித்து வெளியில் வரல, பனையூரை விட்டு என்ன கட்சி டேக் ஆஃப் ஆகலை வெளில, பனையூரை விட்டு பைபாஸுக்கே என்ன அரசியல் வரல, எக்ஸ் பிரிவு பாதுகாப்பு கொடுப்போம். அவருக்கு என்ன யார் அச்சுறுத்திட போறா சொல்லுங்க, என்ன பண்ணிடுவாங்க அவரை?
இல்ல சார், அவரும் இப்ப அடுத்த முதலமைச்சர் ஒரு அந்த கேண்டிடேட்க்கு அந்த போஸ்டுக்கு நிக்கிறாரு இல்ல சார்?
யாரும் இந்த அம்மா அழைச்சிட்டு போய் டி நகர் போத்தீஸில் ஒரு புடவை வாங்கி கட்டுறீங்க, அடுத்த முதலமைச்சர் இவங்க தான், கட்சி ஆரம்பிச்சாச்சு தம்பி, நீங்கள் ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுத்து விட்ருங்க, ஏற்பாடு பண்ணிட்டுருங்க.
நான் ஏன்
அரே ஜிட்ட கூப்பிட்டு சொல்லிவிட்டு, அரே ஜி இந்த முதலமைச்சருக்கு ஒரு பாதுகாப்பு கொடுங்க ஜி அப்படின்னு. ஒரு இலை ஜெயலலிதாவா, ஒரு இலை வந்து எம்ஜிஆரா, தண்டு தான் எடப்பாடி தான். டேய் நீங்க பண்றது மீம்ஸ்ன்னு உங்களுக்கே தெரியலையா? அது எடப்பாடியின் உருவத்தில் ஜெயலலிதாவை காண்கிறேன்னு ஒருத்தன் போட்டிருக்கான். அப்படியே புடவையெல்லாம் போட்டு எடப்பாடியை மீசையோட வச்சு வரைஞ்சி விட்டுருக்காங்க.
இது வரைக்கும் நீங்க விஜய் அவர்களை பத்தி எந்த அளவும் பெருசா பேசவே இல்லை சார். அவரை பத்தி உங்களோட ஒப்பீனியன் என்ன சார்?
இந்த வந்துடுறேன், இந்த வந்துட்டா ராஜா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க ராஜா. விஜய் வந்து is not a politician, இந்த இன்ஃப்ளூயன்சர் மார்க்கெட்டிங் அது. அவர் என்ன அரசியலே ஆகலை. அதான் பனையூரை தாட்டி பைபாஸ்க்கே என்ன வரலன்னு சொன்னேனே. நம்மளும் கூட்டணி வைப்போம் இல்லையா, அப்படி எப்படி மீம்ஸ் போட்டாங்க, மாமாவுக்கு வயசாயிட்டு இல்லையா அப்படின்னு சொன்னாங்கல்ல, அது மீம்ஸ் போட்டாங்க. நீங்கள் எங்கே ராஜா போயிருந்தீங்க சாத்தாங்குளத்துக்கு, நீங்கள் எங்கே ராஜா போயிருந்தீங்க ஸ்டெர்லைட்டுக்கு, இன்னைக்கு வந்து குரல் கொடுக்குறீங்க. மழை வெள்ளத்தில் ஒரு பிரெட் பாக்கெட் வாங்கி கொடுத்துருப்பியா, ஒரு பொம்பளைக்கு ஒரு ஸ்டே ஃப்ரீ விஸ்பர் வாங்கி கொடுத்துருப்பியா? எதுவும் இல்லை. இப்போ வந்து நீ முதலமைச்சருங்கிற வெக்கமே இல்லாமல் இவங்க ஒரு மாதிரி செட்டப் பண்ணிட்டு aadhav arjuna அந்த புஸ்ஸி ஆனந்த் ஒருத்தர் பேசுறாரு, உங்களுடைய கண்ணியம் என்னவென்று தலைவர் இருக்கிற சேர தூக்குற சேர வேடா சேர வேடா.
சார், நம்ம முதலமைச்சர் stalin அவர்களுக்கு உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்காரு. பட் ஸ்டில் அதை சுற்றி நிறைய விமர்சனங்களும் இருக்குது. ஏன் அவர் மட்டும் இந்த ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க, அவர் ஏன் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகக்கூடாது அப்படின்னு தொடர்ந்து இந்த மாதிரியான விமர்சனங்கள் இருக்குது. ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி இருக்கும் போதும் நான் போய் மக்களை சந்திக்கிறேன், காணொலி வாயிலாக வந்து மக்களை பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் பொழுது, ஸோ தொடர்ந்து இது வந்து ஒரு பாசிட்டிவாக பார்க்கறத விட விமர்சனங்கள் தானே ஜாஸ்தி இங்கே எழுந்திருக்கு சார்.
முதல்ல மரியாதைக்குரிய தமிழ்நாடு முதலமைச்சர் பூரண நலமடைந்து விரைவில் வீடு திரும்பணுங்கிறத நம்ம எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திச்சுக்கிறோம், நம்ம சார்பாகவும் தொலைக்காட்சி சார்பாகவும்.
கண்டிப்பாக சார். கண்டிப்பாக.
முதல்ல ஒருத்தவங்க உடல்நிலை சரியில்லைன்னா அவங்கள கிண்டல் கேலி கிரிட்டிசிசம் பண்ணுறது ஒரு கேவலமான மலிவு அரசியல். ஏன்னா அவர் வந்து இடையில பேண்ட்டு போட்டார்.
ஆமாம்.
உடனே பேண்ட்டுக்குள்ளே வந்து பேண்ட்டு எதுக்காக போடுறாரு, கை இப்படி ஆடுது, அதனால் கையை பேண்ட்டுக்குள்ளே விட்டுக்கிறதுக்கான விமர்சனம் பண்ணாங்க எதிர்கட்சி. எவ்வளோ ஒரு கேவலமான அரசியல் இதெல்லாம். பேண்ட்டு போடுறதுல நிறைய விஷயங்கள் இருக்குது. கர்ச்சீஃப் வச்சுக்கிறது, ஒரு வேஷ்டி வந்து வேஷ்டி மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப பெரிய கஷ்டம். அவுத்து அவுத்து அவங்க வந்து போவது. நம்ம தமிழ்நாடு பொலிட்டிஷியனாலே வேட்டி தான் அப்படின்ற ஒரு மாறல் இருக்குது.
ம்.
இப்போ நார்த் இந்தியன்ஸ் இப்படி ஜிப்பா போட்டு சுற்றுறாங்க.
வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டைன்றது முத்திரை பதிச்சாச்சு சார்.
ஆமாம், தமிழ்நாடு அது கூட KN Nehru கூட ஒரு பேட்டியில் சொல்லியிருப்பார், பேண்ட்டெல்லாம் போட மாட்டீங்களா நீங்களான்னு கேட்டாங்க. நான் நிறையா போடுவேன். அப்போ ஏன் இப்போ வேட்டியோட இருக்கீங்கன்னா, நான் பழகிறது பூரா கிராமத்து மக்களோட, பேண்ட்டு போட்டால் ரொம்ப அந்நியமாக தெரிவேன்னாரு.
ம்.
செம்மையான ஒரு லாஜிக்குங்க. நான் கூட இவ்வளோ நாள் இருக்குது கேள்விக்கு பதில் தெரியல, ஏன் பேண்ட்டு போடுறது அந்நியமாக தெரிஞ்சிருவோம். கிராமத்தில் நம்ம மக்களோட மக்களை போயிட்டு இருக்குள்ள அது அந்நியமாகிடக்கூடாதுன்னு அதை இடையில ஒரு விமர்சனம் பண்ணாங்க. கை நடுக்குதுங்கிறது, வளர்றாருங்கிறது, இதெல்லாம் வந்து ஒரு மலிவான அரசியல்.
ம்.
நாங்கள் இப்போ நம்ம பேசுகிறோமே, நம்ம ஒரு 100 வார்த்தை பேசுனா ஒரு வார்த்தை கூட ரோல் ஆகலையா?
கண்டிப்பாக சார்.
நீங்கள் ஆங்கராக இருக்கிறீங்க, உங்களுக்கு ரோல் ஆகாமல் இருக்குது, எல்லாருக்கும் ரோல் ஆகும்.
கண்டிப்பாக.
காரணம் கண்டினியூஸாக மீட்டிங்கு, இங்கே ஒரு மீட்டிங் பேசியிருப்பாங்க, தஞ்சாவூரில் ஒரு மீட்டிங் பேசுவாங்க, தஞ்சாவூர்லேயே 3-4 மீட்டிங் பேசுவாங்க. அப்போ வந்து டக்கு டக்குன்னு அந்த இது வந்து ரோலாகி ரோலாகி வராது. அதை பேசுகிறாங்க. உடம்பு சரியில்லை, மருத்துவமனையில் சேர்ந்துருக்காரு. ஏன் அரசு மருத்துவமனையில் சேரவில்லை? நல்ல கொஸ்டின், அதுக்கு நான் பதில் சொல்கிறேன். அரசு மருத்துவமனை ஏழை எளிய மக்கள் ரெகுலராக போயிட்டு வர்றது, chronic disease, dialysis, diabetic, heart, lung, liver, இப்படி கிரானிக் டிசீஸ் உள்ளது பூரா போயிட்டு இருப்பாங்க. ஆஸ்மாவெல்லாம் ஒரு முதலமைச்சர் தங்கிட்டால் புரோட்டோகாலுக்குள்ளே வந்துடும். அந்த ஹாஸ்பிட்டல் என்டையராக டேக் ஓவர் பண்ணுவாங்க. சுற்றி முற்றியும் இங்கே ஹாஸ்பிட்டலில் அந்த மாடி அந்த மாடி அந்த மாடி அந்த மாடி எல்லா இடத்துலையும் போலீஸ் பாட்டிடுவாங்க. எல்லாம் கன்னோட இருப்பாங்க. இந்த கூலிங் கிளாஸு எதனால் கமாண்டோஸ் போட்டிருக்காங்க, என் கண்ணு உங்களுக்கு தெரியல, எதனாலன்னு கேட்டேன். ஒரு கமாண்டோட்ட கேட்டேன் நின்று, எதனாலங்க சொல்லுங்கள், நான் சொல்லக்கூடாது அப்படின்னாரு. சும்மா தெரிஞ்சுக்கிட்டு தான் கேட்குறேன், நான் ஒன்றும் இல்லை சொல்லுங்கள் அப்படின்னேன். நாங்கள் வந்து கென்னோட நிற்கிறோம், நாங்கள் யாரை பார்க்குறோம்னு யாருக்குமே தெரியக்கூடாது, நாங்கள் ஆனால் சுற்றி பார்த்துக்கிட்டே இருப்போம்.
யாருக்குமே தெரியக்கூடாதுன்றதுக்காக.
என்னோடய ஆட்டிடியூட் சரியான லாஜிக் கூலிங் கிளாஸ், அதனால தான் நாங்கள் போடுறோம் அப்படின்னு சொல்லி அவர் விளக்கம் கொடுத்துருந்தார். அப்போ சுற்றிலும் எல்லா இடத்துலையும் பாதுகாப்பு வந்துடும். அப்போ ஒவ்வொருத்தரையாக செக் பண்ணி செக் பண்ணி ஹாஸ்பிட்டல் அனுப்பணும். அந்த ஃப்ளோர் ஃபுல்லாகவே பிளாக் பண்ணணும்.
முதலமைச்சர் தங்கியிருக்காருலம்மா, அந்த என்டையர் ஃப்ளோரையும் பிளாக் பண்ணணும், லிஃப்ட்டை அந்த இடத்துல நிற்க விடாமல் பண்ணணும். அப்போ அந்த ஃப்ளோரில் மற்றவங்க பேஷண்ட்ஸ் பாதிப்பாங்களா, பாதிக்க மாட்டாங்களா?
ம். கண்டிப்பா சார்.
பாதிப்பாங்க. ஆனால் இதே தனியார் மருத்துவமனையில் என்டையர் டிஃப்ரெண்ட்டு. அந்த ஃப்ளோர் ஃபுல்லாக பிளாக் பண்ணாலும் அதுக்கான வாடகை வாங்கிப்பாங்க. அவங்களுக்கு ஒன்றும் இல்லை, அவங்களுக்கு தேவை காசு, ஃபுல் பண்ணாலும் காசு. ஆனால் அரசாங்க மருத்துவமனை அப்படி இல்லை, ஏழை எளிய மக்கள் போகிறது.
ம்.
மருத்துவம் வந்து தரமானது தான். ஆனால் அங்கே மக்கள் கூட இடைஞ்சல் வந்துருக்கிறது தான் என்னோட கருத்து.
இது வந்து இந்த விமர்சனம் இப்பன்றது கிடையாது சார். இது ஒரு காலங்காலமா வைக்கப்படுற ஒரு விமர்சனம் தானே. அது ஏன் எம்எல்ஏஸ் வந்து எம்எல்ஏஸ்ன்றது இல்ல, அரசு கவர்மெண்ட் ஸ்டாஃப்ஸ் இல்ல இந்த மாதிரியான அமைச்சர்கள் மட்டும் ஏன் அவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா மட்டும், இல்ல அவங்க ஃபேமிலியில உடம்பு சரியில்லைன்னா மட்டும் ஏன் அவங்க அரசு மருத்துவமனைக்கு போக மாட்டாங்க அப்படின்றதுன்னு.
நான் தான் விளக்கம் சொல்லிட்டோமா, புரோட்டோகால்மா, புரோட்டோகால்.
அதுதான் இது ஒரு தொடர்ந்து இந்த ஒரு விமர்சனம் இருக்கிறதுனால தான்.
இப்போ சிஎம் பொண்டாட்டிக்கு எதுக்காண்டி பாதுகாப்பு கொடுக்குறாங்க அப்படின்னு ஒரு பேச்சு.
ம்.
அவங்களுமே புரோட்டோகாலுக்குள்ளே தான். நீங்களே உங்களுக்கு பாதுகாப்பு வேண்டாம்னாலும் கவர்மெண்ட் கொடுத்து தான் ஆகும், போலீஸ் கொடுத்து தான் ஆகும். ஒன்று நடந்துட்டா தெரியும். அப்புறம் ராஜீவ்காந்தி அஃபெக்ட் நடந்துச்சு. அவர் அந்த புரோட்டோகாலுக்குள்ளே இருந்தவர் தான். கொஞ்சம் கேர்லெஸ் எல்லாருமே இருந்தாங்க. கொஞ்சம் ஒரு மக்களை ஓடி போய் ஓடி போய் எம்ஜிஆர் மாரி சந்திச்சிட்டார், எளிமையாக போட்டாங்க. இந்திரா காந்தி புரோட்டோகாலே போட்டான். அவன் கூட நின்று பாதுகாப்புன்னா பாருங்க, அடிச்சா அவனே கன் ஷாட்டு. நடந்து தான் நடக்கலையா.
நடந்தது சார்.
ராஜீவ்காந்தி ஸ்ரீலங்கா போனார். அங்கே உள்ள அந்த புரோட்டோகாலில் உள்ள ஆர்மிக்காரனே துப்பாக்கியால் அடிச்சானா அடிக்கல ராஜீவ்காந்தியை.
கேள்விப்பட்டிருக்கேன்.
ட்ரம்ப்பை சுட்டாங்களா இல்லையா காதில்?
ஆமா.
நடக்காமே இருந்தது. எல்லா இடத்துலையும் நடக்குதுமா. பாதுகாப்பு வேணுமா? முதல் அமைச்சர், நம் நாட்டுடைய பாரத பிரதமர். ஏமா ஒன்றும் இல்லை, ஒரு கட்சி தலைவருக்கு எக்ஸ் பிரிவு பாதுகாப்பு, ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுக்குறாங்க. மலைக்கு மலை என்ன பண்ணிட்டார் பாவம், அவரே போலீஸ் ஆஃபீஸரு, பல கராத்தே will வித்தைகள்லாம் கற்று வச்சிருப்பாரு, சண்டை போட வேண்டியதானே. அவருக்கு ஒய் பிரிவு ஏபிசிடி பிரிவுலாம் கொடுக்குறாங்க. இன்னும் ஒருத்தர் கட்சியை ஆரம்பித்து வெளியில் வரல, பனையூரை விட்டு என்ன கட்சி டேக் ஆஃப் ஆகலை வெளில, பனையூரை விட்டு பைபாஸுக்கே என்ன அரசியல் வரல, எக்ஸ் பிரிவு பாதுகாப்பு கொடுப்போன்னு. அது நல்லதுக்கா? அவரை பற்றி டேட்டா எடுக்கிறதா வச்சுருக்கிறாங்க போலீஸை, சென்ட்ரல் கவர்மெண்ட்டு.
ம்.
அதெல்லாம் நம்மள்ட்ட இல்லை, அது வேறு தமிழ்நாடு அரசு நினச்சிட்டு இருக்க போகிறான். நம்மள்ட்ட இருக்கிறது காக்கி போலீஸ் மட்டும் தான் நம்மள்ட்ட இருக்குது. அந்த சூட் கேஸ் கவர் மாரி இருக்கும்ல, அந்த மிலிட்ரி ட்ரெஸ் எல்லாம் நம்மள்ட்ட இல்லை. அதை முதல்ல தெரிஞ்சுக்கிடுங்க. அவங்கள்ட்ட இருக்குது, சென்ட்ரலில் இருக்குது, அது கொடுத்து வச்சிருக்காங்க. அவருக்கு என்ன ஏன் பாதுகாப்பு ஆகிட போகுது? அவருக்கு என்ன யார் அச்சுறுத்திட போகிறா சொல்லுங்க? என்ன பண்ணுவாங்க அவரை?
இல்ல சார், அவரும் இப்ப அடுத்த முதலமைச்சர் ஒரு அந்த கேண்டிடேட்க்கு அந்த போஸ்டுக்கு நிக்கிறாரு இல்ல சார்.
நேராக இந்த அம்மா அழைச்சிட்டு போய் டி நகர் போத்தீஸில் ஒரு புடவை வாங்கி கட்டுறீங்க, அடுத்த முதலமைச்சர் இவங்க தான், கட்சி ஆரம்பிச்சாச்சு தம்பி, நீங்கள் ஒய்பிரிவு பாதுகாப்பு கொடுத்து விட்ருங்க, ஏற்பாடு பண்ணிட்டுருங்க.
நான் ஏன்?
அரே ஜிகிட்ட கூப்பிட்டு சொல்லிவிட்டு, அரே ஜி இந்த முதலமைச்சருக்கு ஒரு பாதுகாப்பு கொடுங்க ஜி அப்படின்னு. புடவை கட்டினவங்களாம் முதலமைச்சரா? ஒரு இது போட்டிருக்கா, ரெட்டையில போட்டிருக்காங்கம்மா. அவங்களுக்கு அவங்களே ட்ரோல், ரெட்டையில போட்டு ஒரு இலை ஜெயலலிதாவா, ஒரு இலை வந்து எம்ஜிஆரா, தண்டு தான்.
எடப்பாடியா? டேய், நீங்கள் பண்ணுறது மீம்ஸ்னு உங்களுக்கே தெரியலையா? அது ஜெயலலிதா, எடப்பாடியின் உருவத்தில் ஜெயலலிதாவை காண்கிறேன்னு ஒருத்தன் போட்டிருக்கான். அப்படியே புடவையெல்லாம் போட்டு எடப்பாடியை மீசையோட வச்சு வரைஞ்சி விட்டுருக்காங்க. ஏங்க அவங்க பவர்ஃபுல்ங்க.
சார் இதெல்லாம் புரிதலே இல்லாத இந்த மாதிரிலாம் பண்ணியாவது ஏதாவது
தலையில் ஒரு தொப்பி வச்சுட்டாரு. யார்? எடப்பாடி. வாழும் எம்ஜிஆர் அப்படின்னு இருக்காங்க. யார் இவரை வாழும் எம்ஜிஆர்? என்ன ஒரு கிரிட்டிசிசம், என்ன ஒரு பேச்சு. நான் கூட அன்றைக்கி ஒரு மீட்டிங்கில் சொன்னேன், யார் வந்தா நடிகர் விஜய் எடப்பாடியார் எங்கே பார்த்தாலும் போகிறாருல, பயங்கர கூட்டம் கூடுது.
ம்.
அது உங்களுக்கு தெரியும் கூட்டம் எப்படி கூடுதுன்னு. அதில் ஒருத்தர் சொன்னார், ஏடிஎம்கேக்காரரு, பாக்கி காசு கொடுத்து அழைச்சிட்டு வரும் கூட்டமெல்லாம் பாதியிலே எழுந்து சென்று விடுவார்கள், ஆனால் பாருங்கள் கடைசி வரையும் உட்கார்ந்துருந்தார்கள்னாரு. பேமெண்ட் கடைசா கொடுத்துருப்பீங்க, படசா கொடுத்துருப்பீங்க, ஏன் போயிருக்க மாட்டாங்க. இதெல்லாம் ஒரு அரசியலாமா? இது ஒரு அரசியல் பேச்சா அது?
புரியுது சார். ஆனா இப்போ இந்த வந்து மலிவான ஒரு அரசியலா தானே சார் இருக்கு இங்கேயும் தமிழ்நாட்டிலயும் பார்க்க.
ஆமாம்மா, அதில் ஒன்றும் மாற்றுக்கிறதே, அதில் ஒன்றும் மாற்றுக்கிறதே கிடையாது.
எந்த அரசியல் வந்தாலுமே வந்து யாரு எவ்வளவு வந்து பணம் எடுத்துட்டு போலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு மைண்ட் செட்ல தான் இருக்காங்கன்ற மாதிரி மக்களே ஒரு ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்கல்ல சார்.
மக்கள் அந்த மாதிரிலாம் இருக்காங்க. நல்ல போட்டி. எடப்பாடி பழனிசாமி கட்சியை நிரூபிச்சாகணும், தான் ஒரு பெரிய ஆளுன்னு நினைக்கணும், ஆளுமைன்னு காமிக்கணும். தர்ம சங்கடம் அவருக்கு. இப்போ ஆல்ரெடி 11 தேர்தலில் சங்கடத்தை சந்திச்சிட்டாரு. இதுலேயும் சந்திச்சா அவர் டப்பா டான்ஸ் ஆடிடும். பிஜேபி அதிமுக தூக்கி போட்டு விழுங்கிட்டு, பிஜேபியின் வளர்ச்சி அதிமுகவின் வீழ்ச்சி காணாமல் போயிடும் அதிமுக. அவங்க வந்து அவங்களோட சர்வே இந்த வாட்டிலாம் பயங்கர டப்பு கொடுத்துருவாங்க பிஜேபி. லைட்டாக ஒரு வார்த்தையை போடுறாங்க, ஆட்சியில் பங்கு அப்படிங்கிறாங்க. என்ன என்ன இழிச்சாவே நினைக்கிறீங்களா அப்படிங்கிறாரு எடப்பாடி. என்ன பழைய பழனிசாமி நினைக்கிறீங்களா அப்படின்றாரு அவர். 2 டிஎம்கே, அதாவது கலைஞர் கருணாநிதி, மரியாதைக்குரிய stalin, உதயநிதி, இந்த 3 பேரோட பொறுப்பு யார் தள்ள தெரியுமா இருக்குது? உதயநிதி கையில் தான் இருக்குது. அவர் தான் முள்கிரீடத்தை வச்சுருக்கார். தாத்தாவின் புகழை எடுக்க வேண்டும், தாத்தாவின் மற்பெயர் எடுக்க வேண்டும், அப்பாவின் பெயர் எடுக்க வேண்டும், அத்தை அவங்களோட பேர் எடுக்கணும். இப்படி டோட்டல் பொலிட்டீஷியனோட என்டையர் முள்கிரீடம் உதயநிதி அவர் தள்ள இருக்கு.
இது வரைக்கும் நீங்க விஜய் அவர்களை பத்தி எந்த அளவும் பெருசா பேசுனதே இல்லை சார். அவரை பத்தி உங்களோட ஒப்பீனியன் என்ன சார்?
இந்த வந்துடுறேன், இந்த வந்துட்டா ராஜா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க ராஜா. அப்போ அவங்களுக்கு ஒரு பெரிய வலிமை வேணும், இந்த எலெக்ஷனை எதிர்கொள்ளணும். அடுத்தது தேமுதிக, அவங்கள தூக்கி போட்டு அன்னதிமுக முழுங்கி போட்டு எம்பி சீட்டு தரேன்னு அந்த அக்காவை அழைச்சிட்டு போய் எம்பி சீட்லாம் உங்களுக்கு இல்லை, நான் எங்கே சொன்னேங்கிறார் அவர்.
ம்.
எழுதியாவது வாங்கிட்டு போயிருக்கணும். கட்சியில் சேர்றதும் எழுதி வாங்கணும், லெட்டர் பேரில் எழுதி வாங்கி சீல் வாங்கணும்.
அது மாதிரிலாம் இருக்கா சார் ப்ரொசீஜரு?
ஆமாம் இருக்குல்ல அண்ணா, நம்ம ஐயா ராம்தாஸ் ஐயா பிஜேபியோட கூட்டணி, அன்புமணியை நம்பாமல் நான் படிக்கிறேன் இரு வெயிட் பண்ணு, வரி வரியாக கண்ணாடியை போட்டு படித்து இந்த இதை மாற்று, மறுபடியும் மாற்றி டைப் படிக்கிறாங்க.
ஆமா சார்.
அவர் படித்து பார்த்து தான் கையெழுத்து போடுவேன்ட்டார். எனக்கு செம்ம என்டர்டெயின்மெண்ட் வந்து யாருன்னா பாமக தலைவர் மரியாதைக்குரிய ராம்தாஸ் ஐயா தான். தி ஜீனியஸ் பொலிட்டீஷியன் அவர் தான்.
உண்மையிலே ஜீனியஸ் அவர்.
சார், இப்போ நீங்க அதுல வந்து ஒரு சப் கொஸ்டின் இருக்கு.
வந்துட்டார்.
ஒட்டு கேட்கும் கருவி வந்து அவங்க வீட்லயே வச்சிருக்கிறதா சொல்லிட்டு இப்போ அவர் வந்து போய் போலீஸ் விசாரணை எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்கல்ல சார், அது வந்து எப்படி சார் நெக்ஸ்ட் எடுத்துட்டு போவாங்க?
வச்சிருப்பாங்க, வச்சு விட்டு கேட்டிருப்பாங்க. விட்டு கேட்டு அவரை தனி ஒருவன் ஜெயம் ரவி மாரி ஓட விட்டாங்க ஐயாவை. என்னடா நான் பேசுகிறேன் அதுக்குள்ளே வெளியில் பேசும் போதே எங்க அவர் பயங்கரமான ஆள். வயசு தான் ஆகிட்டு அவருக்கு, அறிவு அப்படியே இருக்கு.
Experience sir.
கலைஞர் கருணாநிதிக்கும் அப்படிதான், வயசு தான் இருந்தது, அறிவு உட்காரவே இல்லை கடைசி வரையும். கடைசியாக ஒரு நாள் கலைஞர் ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போயிருக்காங்க, முடிஞ்சு போச்சுன்னு சொல்லி துரைமுருகன் சொன்னார். போயிட்டு ஆஸ்பத்திரி போய், சார் நல்லா மூச்சை இழுத்து பிடிங்க அப்படின்னாங்களாம். அதுக்கு தானே வந்திருக்க ஆஸ்பத்திரிக்கு அப்படின்னாராம். சார் இப்போ மூச்சை விட்டுருங்க அப்படின்னு அந்த நர்ஸு, விடக்கூடாதுதாம்மா இங்கே வந்திருக்க அப்படின்னாரா. இவருக்கு ஒன்றும் இல்லைங்க, இவரை வீட்டுக்கு அழைச்சிட்டு போங்க. எவ்வளோ ஒரு ஹியூமர் சென்ஸ் பாருங்க, நல்லா இருக்கும் அந்த பேசுறதெல்லாம், அந்த கான்வர்சேஷன்லாம் நல்லா இருக்கும். அதே மாதிரி தான் ராம்தாஸ் அப்படியே உட்காந்து வடக்கே கூட்டணி, மேற்கே கூட்டணி, கிழக்கே கூட்டணி, நடக்காது கண்ணு நடக்காது. யார மேடையிலே உட்கார வச்சு அன்புமணிய 4 செல்லு வச்சிருக்கேன், நான் பொண்ணுன்னா எடுக்க மாட்டேன், இன்னும் 4 செல்லு வச்சுக்க, ரியல் எஸ்டேட் பண்ணு அப்படின்றாரு. நான் சொல்கிறது தான் கட்சி. அவர் ராம்தாஸ்ட்ட இன்னொரு பெரிய புரிதல் இருக்குது. நான் இன்னைக்கு சொல்கிறேன், நீல கலர் வந்து எந்த கட்சியிலுமே வைக்கல. நீலங்கிறது அம்பாசிடர் ஆஃப் அம்பேத்கர், அதோட நிறம், அதை அவங்க கட்சியில் வச்சாங்க. பாட்டாளின்னு சொல்லி எந்த கட்சியிலையும் பேர் கிடையாது, எந்த கட்சியிலையும் இல்லை, ஈவன் கம்யூனிஸ்ட்லேயே கிடையாது அந்த பேர். ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சின்னு வச்சார். 14 அம்பேத்கர் சிலையை ஒரே நாட்கள் திறந்தவர் அண்ணல் இவர் ஐயா மரியாதைக்குரிய ராமதாஸ் அவர்கள்.
ம். ராமதாஸ்
ஆனால் அவரே ஒரு சாதியை பிராண்ட் ஆக்கிட்டாங்க, வன்னியர் ஜாதி பிராண்ட் ஆக்கிட்டாங்க.
வன்னியர் ஜாதி.
ரொம்ப தப்பு. அவர் பொது வழியிலே அரசியல் பண்ணவர். அவர் இன்னும் தெரு தெருவா திண்ணை பிரச்சனை பிரச்சாரம் செய்து அவர் மேலே எடுத்துட்டு வந்தவருமா அவர். அந்த அளவுக்கு ஒரு மாமனிதர் ராமதாஸ் ஐயா. அது அன்புமணி கொஞ்சம் பொறுத்து போயிருக்கணும் அண்ணன் அப்படிங்கிறத என்னோட வேண்டுதல். எவ்வளோ நாள் 87 வயசு, 88 ஆயிடுச்சு. அவரே சொல்கிறார், 2026 நான் தலைமையை தாங்குகிறேன், அதுக்கு பிறகு நீ என்னவோ பண்ணிட்டு போகிறது அவருடைய ஒரு ஸ்ட்ராட்டஜி.
ம்.
ஆனால் அதை இவரும் பொறுக்கலை. இவர் ஐயாவுக்கு மண்டை குழம்பி போச்சுங்கிறார். இவர் ஐயாவுக்கு மண்டை குழம்பி போச்சுன்னா மண்டை குழம்பி போய் தான் உன்னை செயல் தலைவர் ஆக்குனாரா? அப்போ அதுவும் கேன்சல் ஆகிடுமா? எவ்வளோ விசுவாசிகள் கோகோ மணியெல்லாம் அப்படியே கதறினாருமா, என்னைய போயா ஜிகே மணி என்ன போயா அப்படி சொல்லிட்டீங்க, நான் என்ன பண்ணிட்டேன் அந்த குடும்பத்துக்குன்னு.
ம்.
அப்புறம் தப்புன்ட்டார் ராமதாஸ் சொல்லிட்டார், தப்பு தான், நான் அதுமாரி பதவி நீக்கிறதுக்கு செஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு இது பண்ணிட்டாரு.
எத்தனை வருஷமா இருந்திருக்காரு சார் அவர்?
அப்புறம் பேரன் பேத்தி மாமியா காலில் போய் விழுந்தாங்க, யார் அன்புமணி அம்மா காலில் விழுந்தார். இவர் ஐயா பாட்டில் எடுத்து என் பொண்டாட்டி தள்ள அடிச்சிட்டான்ட்டார். இவர் ஒரே வாரத்தில் போட்டு உடச்சிட்டார் இவர். அது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. அடுத்து விஜயை பற்றி கேட்டீங்க, ரொம்ப ஆர்வமாக கேட்டாங்க விஜயை பற்றி.
Vijay வந்து is not a politician, இந்த இன்ஃப்ளூயன்சர் மார்க்கெட்டிங் அது. அவர் என்ன அரசியலே ஆகலை. அதான் பனையூரை தாட்டி பைபாஸ்க்கே என்ன வரலன்னு சொன்னேனே. இன்னைக்கு எவ்வளோ இருக்குமா அரசியல். இன்னமும் சொல்கிறேன், இந்த நிலையிலையும் கூட சொல்கிறேன், விஜயை கொண்டாந்து தேரை எடுத்து தெருவில் விட்டுட்டு போயிட்டாங்க. அதான் உண்மை. அவர் பாட்டுக்கு அழகாக சினிமா நடித்தோமா, அஸ்கு அஸ்கு லேகே மோகன்னு பாட்டு பாடணுமா, 4 சங்கர் படத்தில் வெளிநாட்டில் போய் சுற்றினோமா, திரிஷா நயன்தாரோட டான்ஸை போட்டோமா, தனி ஃப்ளைட்டில் போனோமா வந்தோமான்னு வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும். ஆனால் அவர் அதை செய்யலை. அவருக்கு உண்மையிலே எதுவும் தெரியலம்மா. அங்கே உட்காந்து தளபதின்னு ஏதோ ஒன்று பேசுகிறாம்மா, இப்படி உட்காந்து இப்படி கேட்டுட்டு இருக்காருமா. அது பிஜிஎம் போடுறாங்க, யார் பெத்த மகனோ, அது உண்மைதான்டா, உன்னை கொண்டா தெருவில் விட்டு போயிட்டாங்க. இவர் அரசியலுக்கு வந்து பெரிய சிக்கல் இது, லாஜிக்கலி மிஸ்டேக்.
இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு பொன் குழந்தை மேடையில் வந்து எங்கள் தளபதி விஜய் அவர்கள் தான் அடுத்த வந்து ஒரு சிஎம்மாக வர்றதுக்கு நம்ம எல்லாருமே போராடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹார்ட்லி அந்த பொண்ணுக்கு ஒரு 12-13 வயசு தான் சார் இருக்கும். அது பயங்கர இப்போ வைரலாக போயிட்டு இருக்கு சார் எல்லா இடத்துலையும் ஒரு மேடை பேச்சில் வந்து பேச.
அம்மா 50 வயசுல உங்களை புடவை கட்டி முதலமைச்சர் ஆகிடுவேன்னு சொல்கிறேன், அதுக்கு நீங்கள் சிரிக்கிறீங்க. ஒரு மனசுக்குள்ள ஒரு ஆசை, நம்மளாம் ஆயிட்டோம்ல, கற்பனை பண்ணி பார்ப்பேன், கான்வாயில் வண்டி போயிட்டு இருக்கோம், உட்காந்துருந்தா எப்படி இருக்குன்னு. அது 12 வயசுல ஓட்டுரிமையே கிடையாது. அது பேசுது. இந்த அன்னைக்கு சொன்னார், 25வது வீட்டில் லாக்அப் டெத்துக்கு நீங்கள் மன்னிப்பு கேட்டீங்க இல்லையா, நம்மளும் கூட்டணி வைப்போம் இல்லையா, அப்படி எப்படி மீம்ஸ் போட்டாங்க. மாமாவுக்கு வயசாயிட்டு இல்லையா அப்படின்னு சொன்னாங்கல்ல, அது மீம்ஸ் போட்டாங்க. நீங்கள் எங்கே ராஜா போயிருந்தீங்க சாத்தாங்குளத்துக்கு, நீங்கள் எங்கே ராஜா போயிருந்தீங்க ஸ்டெர்லைட்டுக்கு, இன்னைக்கு வந்து குரல் கொடுக்குறீங்க. மழை வெள்ளத்தில் ஒரு பிரெட்டு பாக்கெட் வாங்கி கொடுத்துருப்பியா, ஒரு பொம்பளைக்கு ஒரு ஸ்டே ஃப்ரீ விஸ்பர் வாங்கி கொடுத்துருப்பியா? எதுவும் இல்லை. இப்போ வந்து நீ முதலமைச்சருங்கிற வெக்கமே இல்லாமல் ஒரு பாலான்னு ஒரு திரைப்பட நடிகர், எனக்கு திரைப்படம் கூட நடிக்கல நினைக்கிறேன், சின்ன சின்ன
KPY Bala sir அவரு.
விஜய் மாரி உள்ள ஒரு போல இருக்கு.
ம்.
அவர் இருக்கிற காசுக்கு ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுக்குறது 1000 1000 மாற்றி வந்து மழையில் கொடுத்துட்டு போயிட்டு இருக்கான் மழை தண்ணியில். அவன் தன்னை அரசியல்வாதின்னு சொல்லிட்டு இருக்கானா. இவங்க ஒரு மாதிரி செட்டப் பண்ணிட்டு aadhav arjuna அந்த புஸ்ஸி ஆனந்த் ஒருத்தர் பேசுறாரு, உங்களுடைய கண்ணியம் என்னவென்று தலைவர் இருக்கிறேன், சேர தூக்குற சேர வேடா சேர வேடா, இப்படிதாம்மா இருக்கும். பொலிட்டிக்கெல்லாம் ஈஸி நினச்சிட்டு இருக்கீங்களா? வாழைத்தாறு கட்டியிருக்கோம், 500 வாழைத்தாறு. நிகழ்ச்சி முடிஞ்சோடனே பட்டு பட்டு ஆளுக்கு ஒரு தாரை தூக்கிட்டு போயிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் நாளைக்கு ட்ரெண்டிங் பண்ணுவாங்க. அப்புறம் வாழைத்தாறு அங்கனேவா இருக்கும், கொண்டு போய் பஜ்ஜி போட்டு சாப்பிட்றது எடுத்துகிட்டு போகிறது தான். இதெல்லாம் என்ன தப்பு, வீணாப்படாத. அப்புறம் அங்கனே தொங்குனாங்க. அதில் ஒருத்தர் சொல்றாரு, விவசாயத்தை போற்றுவாங்கிறாங்க, விவசாய வாழைத்தாறு வாழை மரத்தோடு வச்சு கட்டுறாங்கிறாரு. இந்த விவசாயிட்ட திருடிட்டு வந்தா என் காசு கொடுத்தா வேண்டியிருப்பாங்க, என்ன தப்பு? பழமாயி அது காற்றுல முறிஞ்சு விழுந்து சாவுறதை விட உயிரோட இருக்குள்ளே செத்துருச்சு வாழை மரம், வெட்டி கூட கட்டு, காசு கொடுத்தா வேண்டியிருப்பாங்க.